பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி இரண்டில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். பத்து அடி ஆரம் கொண்ட ஒரு வட்டத்தில் டீட்டா ஈக்குவல் டு நாற்பத்தி ஓரு டிகிரியை மைய கோணமாக கொண்ட வட்டவில்லின் நீளம் காண்க என கேட்கப்பட்டுள்ளது. வட்டவில்லின் நீளம் என்பது எஸ், எஸ்ஸின் மதிப்புகள் கணக்கிடணும். ஆரம் ஆர் என்பது பத்து அடி என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பத்து அடின்னு எழுதிக்கிறோம். வட்டத்தை தாங்கும் கோணம் டீட்டாவானது நாற்பத்தி ஓரு டிகிரி. டிகிரி அதாவது பாகையில் இருக்கக்கூடியதை ஆரையன்களுக்கு மாற்றிட்டு தான் வட்டவில்லி நீளம் கணக்கிடுவோம். எனவே ஆரையன்களுக்கு மாற்றும் பொழுது ஒரு பை பை நூற்றி எண்பதால் பெருக்குவோம். பை பை நூற்றி எண்பது. நாற்பத்தி ஒன்று என்பது ஒரு பகா எண். நாற்பத்தி ஒன்று நூற்றி எண்பது வகுபடாது. அப்போ அப்படியே எழுதிக்கலாம். நாற்பத்தி ஒன்று பெருக்கல் பை நாற்பத்தி ஒன்று பை பை நூற்றி எண்பது. டீட்டாவின் மதிப்பு டீட்டா ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று பை பை நூற்றி எண்பது ஆரையன்கள். கணக்கிட வேண்டியது எஸ்ஸின் மதிப்பு. S equal to R theta. வில்லின் நீளம் கணக்கிடுறோம். எனவே எஸ் ஈக்குவல் டு ஆரின் மதிப்பானது பத்து அடி, டீட்டா என்பது நாற்பத்தி ஒன்று பை பை நூற்றி எண்பதுன்னு இருக்குது. ஒரு பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் கேன்சல் ஆகுது. பையுக்கு பதிலாக மறு ம மதிப்பு கொடுப்போம். நாற்பத்தி ஒன்று பெருக்கல் பையின் மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பை பதினெட்டு. நாற்பத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ரெண்டு மட்டும் மேலே இருக்கட்டும், ஏழை கீழே கொண்டு வரலாம், பை பதினெட்டு. இதில் ஏதாவது வகுபடுமான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பதினெட்டு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் வாய்ப்பாட்டால் இரண்டு எண்களையும் பெ பெருக்கிடுறோம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு நாற்பத்தி ஒன்றையும் பதினொன்னையும் பெருக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. பை டினாமினேட்டரில் ஏழு ஒம்பது அறுபத்தி மூன்று. அறுபத்தி மூன்றால் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றை வகுக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வகுக்கக்கூடிய மதிப்பு அறுபத்தி மூன்று. ஓர் அறுபத்தி மூணு மூ நாற்பத்தி அஞ்சில் வகுப்படாது. நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஏழு முறை வரும். ஆறு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி ஒன்று கழிச்சிட்டோம்னா மதிப்பு பத்து. பத்தோட இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டு பூஜ்ஜியம் சேர்க்கிறோம். நூறு. நூறில் வந்து ஒரு அறுபத்தி மூணு இருக்கும், அறுபத்தி மூன்று. பத்தில் ஏழு போயிடுச்சுன்னா ம ஏ மூணு போயிடுச்சுன்னா ஏழு, ஒன்பது மைனஸ் மூணு எனும் பொழுது மூணு, முப்பத்தி ஏழு, ஒரு பூஜ்ஜியம் சேர்க்குறோம். இதில் எத்தனை முறைன்னா ஐந்து முறைகள் நமக்கு வரும். ஐ மூணு பதினஞ்சு மீதி ஒன்று, ஐயாறு முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று. பத்தில் ஐந்து போயிடுச்சுன்னா மதிப்பு ஐந்து, ஆறு இருக்கும். ஆறு மைனஸ் ஒன்று எனும் பொழுது ஐந்து, மூணு மைனஸ் மூணு பூஜ்ஜியம். இதனோட ஒரு ஜீரோ சேர்க்குறோம். ஐநூற்றி ஐம்பது. ஐநூற்றி ஐம்பதில் எட்டு முறை நமக்கு வரும். அப்படி எட்டு முறை ஆறு எட்டு மூணு இருபத்தி நாலு மீதி இரண்டு, ஐ எட்டு ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு மீதி ரெண்டு கூட்டிட்டோம்னா மதிப்பு ஐம்பது, ஐநூற்றி நாலு. புள்ளிக்கு அடுத்து தோராயமாக ஒரு மூன்று மதிப்புகள் கணக்கிட்டு மூன்று மதிப்புகளை இரண்டு மதிப்பெண்களாக மாற்றி விடை எழுதலாம். எனவே ஏழு புள்ளி ஒன்று ஐந்து எட்டுன்னு நமக்கு கிடச்சிருக்கு. புள்ளிக்கு அடுத்து இரண்டு எண்கள் எழுதுறோன்னா மூன்றாவது எண்ணில் எட்டு இருக்குது. ஐந்து அல்லது ஐந்தை விட அதிகமாக இருந்ததுன்னா ஒரு மண்ணை ஒரு எண்ணை கூட்டிப்போம். அப்போ எனவே எஸ்ஸின் மதிப்பானது ஏழு புள்ளி ஒன்று ஆறு அடி.
ஏழு புள்ளி ஒன்று ஆறு அடி ஆகும். எஸ் என்பது எதனுடைய மதிப்பாக இருக்குது? வில்லின் நீளம். தேர்ஃபோர் வட்ட வில்லின் நீளம் ஏழு புள்ளி ஒன்று ஆறு அடி ஆகும். Thank you.